ஹைதராபாத் அணியிலிருந்து விலகினார் நிதிஷ்குமார் ரெட்டி, சிஎஸ்கேவில் என்ட்ரி, ஸ்டீபன் பிளெமிங் அறிவிப்பு. அதாவது ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான நான்காவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணியை பெரும் சரிவிலிருந்து மீட்ட நிதிஷ்குமார் ரெட்டி சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியால் முதல் முதலாக அடையாளம் காணப்பட்டவர் என்பதோடு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஐபிஎல் தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி கோப்பை வென்ற போது அவரும் அதில் அங்கம் வகித்திருக்கிறார் என்ற செய்தி தற்போது வெளியாகி உள்ளது. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் தொடரில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியில் இடம் பிடித்து சிறப்பாக செயல்பட்டு பேட்டிங் மற்றும் பவுலிங் செய்து ஆல்ரவுண்டராக இந்திய அணியில் இடம் பிடித்தார் நிதிஷ்குமார் ரெட்டி. முதலில் இந்திய டி டுவெண்டி அணியில் இடம் பிடித்த அவர் அடுத்து நேரடியாக இந்திய டெஸ்ட் அணியில் வேகப்பந்து வீசக்கூடிய ஆல்ரவுண்டர் என்ற அடிப்படையில் வாய்ப்பு பெற்றார். மேலும் தொடர்ந்து ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் இந்திய அணியிலேயே அதிக ரன் குவித்த வீரராகவும் மாறியிருக்கிறார். முதல் இரண்டு போட்டிகளில் சராசரியாக ஒவ்வொரு இன்னிங்ஸிற்கும் நாற்பது ரன்கள் சேர்த்த நிதிஷ்குமார் நான்காவது டெஸ்ட் போட்டியின் முதல் இன்னிங்ஸில் சதம் எடுத்து அசத்தி இருக்கிறார். அதிலும் குறிப்பாக எட்டாம் வரிசையில் பேட்டிங் இறங்கி பொறுப்பாக விளையாடிய நிதிஷ் தனது முதல் டெஸ்ட் போட்டி சதத்தை நிறைவு செய்தார். இதனையடுத்துதான் அனைத்து இந்திய கிரிக்கெட் ரசிகர்களும் அவரை கொண்டாடி வருகின்றனர். இந்த நிலையில் அவரை முதல் முதலாக அடையாளம் கண்டு ஐபிஎல் தொடருக்கு அழைத்து வந்தது சிஎஸ்கே அணிதான் என்ற தகவல் தற்போது வெளியாகி வருகிறது. மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஐபிஎல் தொடர் துபாயில் நடைபெற்றது. துபாயில் அதிக அளவிலான நெட் பவுலர்கள் கிடைக்க மாட்டார்கள் என்பதால் ஒவ்வொரு ஐபிஎல் அணியும் இந்தியாவிலிருந்து உள்ளூர் அளவிலான பந்து வீச்சாளர்களை அழைத்து சென்றனர். அப்படி சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியால் அடையாளம் காணப்பட்டு துபாய்க்கு அழைத்து செல்லப்பட்டார் நிதிஷ்குமார் ரெட்டி. அதேபோல் அங்கு அவர் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் வீரர்களுக்கு வலைப்பயிற்சியின் போது பந்து வீசினார். அந்த தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி கோப்பை வென்றிருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அப்போது சிஎஸ்கே அணி வலைப்பயிற்சியில் பந்து வீசியவர்களும் இந்த வெற்றிக்கு காரணம் என சுட்டிக்காட்டி இருந்தார்கள். அப்படி முதன் முதலாக சிஎஸ்கே அணியில் நெட் பவுலராக வாய்ப்பு பெற்ற நிதிஷ்குமார் ரெட்டி அதன் பிறகு ஐபிஎல் அரங்கில் கவனம் பெற்று சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியால் ஏலத்தில் வாங்கப்பட்டார். அங்கிருந்து தற்போது இந்திய அணியில் இடம்பெற்று முக்கிய வீரராக மாறியிருக்கிறார் நிதிஷ்குமார் ரெட்டி. இந்த நிலையில்தான் ஐபிஎல் மெகா ஏலம் முடிந்த பிறகும் சில முக்கிய வீரர்களை சிஎஸ்கேவில் இணைக்க சிஎஸ்கே நிர்வாகம் தொடர்ந்து முயற்சி எடுத்து வந்தது. அதற்கேற்றால் போல் ஸ்டீபன் பிளமிங் தீவிரமாக ஆலோசனை நடத்தி வந்தார். குறிப்பாக ரச்சின் ரவீந்திரா, டெவான் கான்வே விலக உள்ளதாக அறிவிப்பு வெளியாகி உள்ளது. ஆனால் இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகவில்லை. அதன் பேரிலேயே முக்கிய வீரர்களை தங்கள் பக்கம் தக்க வைப்பதற்காக நிதிஷ்குமார் ரெட்டியை சிஎஸ்கே பக்கம் இணைப்பதற்கான முயற்சியில் இறங்கியிருக்கிறது சிஎஸ்கே நிர்வாகம். இதனால் அவர் ஹைதராபாத் அணியிலிருந்து விலக முடிவெடுத்துள்ளதாகவும் ஒரு தகவல் பரவி வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, ஹைதராபாத் அணியிலிருந்து விலகிய நிதிஷ்குமார் ரெட்டி பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.